ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
மூதாட்டிக்கு விபூதி அடித்த முனிசிபாலிட்டி 500 சம்பளத்துக்கும் ஆப்பு.
நோட்டெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டேங்க. நீ சம்பளத்தை வாங்கிட்டேன்னா இங்கிட்டு வர மாட்டேன். நீ
கண்ணீரில் கரையும் மீனாள் பாட்டி கண்டுகொள்ளுமா காரைக்குடி நகராட்சி?
100 ரூபா கொடுத்து இந்த பேப்பர் கிட்ட கொண்டாந்தேன். நாங்கள் தான் கொடுக்கணும் அதுக்கு. இந்த 500 ரூபாயில் வண்டி வாடகை இங்கேருந்து 50, அங்கேருந்து 50, பேப்பர் கட்டுக்கு 100.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியைச் சேர்ந்தவர் மீனாள். 80 வயதான இவர் காரைக்குடி நகராட்சி சார்பில் செயல்படும் படிப்பகத்தில் 40 வருடங்களாக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு படிப்பகத்தை தூய்மைப்படுத்தும் பணி மற்றும் தினசரி நாளிதழ்களை சேகரித்து நகராட்சியில் ஒப்படைக்கும் பணி கொடுக்கப்பட்டு இருந்தது. அதனை அதிகாரிகள் கூறியபடியே அவரும் செய்து வர அவருக்கு மாத சம்பளமாக 500 ரூபாய் கொடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அரசு அதிகாரிகள் கூறியது போல பணியை சரியாக மூதாட்டி மீனாள் செய்து வந்த நிலையில் மார்ச் மாதம் அவருக்கு வழங்க வேண்டிய ஊதியம் வழங்கப்படாமல் இருந்துள்ளது. சரி, அடுத்த மாதம் ஊதியம் சேர்த்து தருவார்கள் என மூதாட்டி காத்திருக்க அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. அடுத்த மாதமும் வழங்க வேண்டிய ஊதியம் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இப்படி மார்ச், ஏப்ரல் என அடுத்தடுத்த மாதங்களும் ஊதியங்கள் வழங்கப்படாத நிலையில் மூதாட்டி மீனாள் விரக்தி அடைந்துள்ளார். அவருக்கு வழங்க வேண்டிய ஊதியத்தை அதிகாரிகளிடம் கேட்டுள்ளார். ஆனால் அவர்கள் சரியான பதிலேதும் அளிக்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். இதனால் மனமுடைந்த மூதாட்டி மீனாள் பணியை துறக்க முடிவு செய்துள்ளார். இத்தகைய சூழலில் நேரடியாக காரைக்குடி நகராட்சி அலுவலகத்திற்கு சென்ற மூதாட்டி மீனாள் படிப்பகத்தின் சாவி மற்றும் செய்தித்தாள் கட்டுகளை திருப்பி கொடுத்துள்ளார். இதையடுத்து தனக்கு வழங்கப்பட வேண்டிய 2 மாத ஊதியங்களை அவர் கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு இந்த முறையும் சரியான பதிலை அதிகாரிகள் கூறாமல் மழுப்பியுள்ளனர். இதனால் மனமுடைந்த மூதாட்டி மீனாள் தனக்கு வழங்க வேண்டிய ஊதியத்தை கேட்டு நீண்ட நேரம் காரைக்குடி நகராட்சி அலுவலகத்திலேயே காத்திருந்துள்ளார். ஆனால் அதிகாரிகள் யாரும் அவரை கண்டுகொள்ளவே இல்லை என கூறப்படுகிறது. இதனால் விரக்தியடைந்த மூதாட்டி மீனாள் காரைக்குடி நகராட்சி வாயிலில் செய்வதறியாமல் சோகமாக நின்றுள்ளார். அப்போது வெளியே வந்த நகராட்சி அதிகாரியிடம் ஒருவர் மூதாட்டி மீனாள் நிலையை எடுத்து கூறி ஊதியம் வழங்காமல் இருப்பது குறித்து கேட்க, அதற்கு அந்த அதிகாரி, முனிசிபாலிட்டியில எவ்வளவோ விஷயம் இருக்கு, நீங்களே பெருசுபடுத்துறீங்க, இத என எளிமையாக கடந்து செல்ல, அதற்கு மூதாட்டியை சுட்டிக்காட்டி பேசும் நபர், இதுவும் விஷயம்தான் சார், அவங்கள பொறுத்தவரை 500 ரூபாய் பெருசுதான் என பதிலடி கொடுக்கிறார். ஆனால் செய்தியாளர்கள் நடப்பதை வீடியோவாக எடுப்பதை கவனித்த அந்த அதிகாரி ஏதும் பேச முடியாமல் அங்கிருந்து காரில் புறப்பட்டு செல்கிறார். ஆனால் அலுவலகத்தின் நுழைவு வாயிலில் நிற்க முடியாமல் அமர்ந்து இருந்த மூதாட்டி மீனாள் அதிகாரியின் அலட்சியமான பதிலை கேட்டு மனமுடைந்து போயுள்ளார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மூதாட்டி மீனாள், ஆட்டோவிற்கு 100 ரூபாய் கொடுத்து பேப்பர் கட்டை எடுத்துட்டு வந்தேன். 2 மாசமா எனக்கு சம்பளம் வரல. கேட்டதுக்கு பேப்பர்காரங்க எல்லாம் வரணும்னு சொல்றாங்க. இந்த வில்லங்கம் இப்போதான் தெரியுது சாமி. இவங்க கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி நான் வீட்டுக்கு போறேன், என்னால முடியல என சோகமாக நடந்ததை விவரித்தார். காரைக்குடி நகராட்சியில் ஊழியராக பணியாற்றிய மூதாட்டி ஒருவருக்கு ஊதியம் தராமல் அதிகாரிகள் அலட்சியமாக நடத்துவதாக கூறும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இவங்க கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி நான் போகிறேன் வீட்டுக்கு. என் பேர் மீனாம்மா.
சொல்லுங்க.
பேப்பர் கட்டு கொண்டாந்து கொடுத்தேன், சாவியும் கொடுத்துட்டேன், இது சம்பளமும் வாங்கிட்டு போகணும்னு வந்திருக்கேன்.
சரி சரி
நோட்டெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டேன் இங்கே.
சரி.
நீ சம்பளத்தை வாங்கிட்டேன்னா இங்கிட்டு வர மாட்டேன். நீ ஊருக்கு போகணும், எனக்கு முடியலை.
அது எத்தனை மாதம்? எத்தனை மாசமா வரல?
2 மாதமாக வரல.
இங்கே பாருங்க, என்னைய பாருங்க.
மார்ச் ஏப்ரல் 2 மாதத்துக்கு கொடுக்கல.
2 மாசம் சம்பளம் கொடுக்கல. சரி, வந்து கேட்டீங்களா? எத்தனை தடவை வந்து கேட்டீங்க?
கேட்டதுக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்த பிறகு தான் நாங்கள் போடுவோங்கிறாங்க.
சரி.
பேப்பர்காரவெல்லாம் வரணுமா?
ஆ.
இந்த வில்லங்க இப்போ இவ்வளோ நாளாக இல்லை, இன்னைக்கு தான் இப்படி இருக்குது. இவங்க கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி நான் போகிறேன் வீட்டுக்கு. 100 ரூபா கொடுத்து இந்த துணியோடு பேப்பருக்கு 100 ரூபா கொடுத்து வந்தேன். நீ இன்னும் 100 ரூபா கொடுத்து போகிறேன்.
ஓ, ஆட்டோவுக்கு 100 ரூபா கொடுத்து வந்திருக்கீங்க.
100 ரூபா கொடுத்து இந்த பேப்பர்கிட்ட கொண்டாந்தேன். நாங்கள் தான் கொடுக்கணும் அதுக்கு. இந்த 500 ரூபாயில் இங்கேருந்து செக்கை கொண்டு போய் அங்கே முந்தி இங்கே வாங்கினா இப்போ அங்கே போத்துடுறாங்க. இந்த தனப்பரியாவுக்கு எதுக்கு அதை இருக்கலாம், அங்கே போய் செக்கை இங்கே கொடுத்துட்றாங்க. அங்கே போய் வாங்கிட்டு வீட்டுக்கு போக அதுக்கு 50 ரூபா வண்டி வாடகை. இங்கேருந்து 50, அங்கேருந்து 50. பேப்பர் கட்டுக்கு 100. ஒரு மாதத்துக்கு உள்ள பேப்பருக்கு 100 ரூபா ஆட்டோவுக்கு.
எத்தனை வருஷமா வேலை பார்க்குறீங்கம்மா?
40 வருஷமாக பார்க்குறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.